Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சிஇஓ லவ் ட்ராமா வந்து நெக்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட் எது வரைக்கும் பார்த்துருந்தோம், நம்ம ரெண்டு ஹீரோஸும் பார்க்கில் உட்காந்து ஆறு முறை அவங்க ரெண்டு பேர் கதையும் கொஞ்சம் லைட்டாக பேசிக்கிருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து இன்னைக்கான எபிசோட பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்ல வந்து யாங் பையனா நல்லா மல்லாக்கப்படுத்திட்டு சைன் லாங்குவேஜ் இருக்குல்ல அதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான். இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஷாவை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு போல இருக்கு. அதான் இந்த பையன் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் வந்து எப்படா ஷின் வருவான்னு இவன் பார்ல உட்காந்து வெயிட் பண்ணியிருக்கான். ஷின் வாரனோ இல்லையோ, அன்னைக்கு ஒருத்தன் வந்து இந்த அசிஸ்டன்ட் கிட்ட வந்து ஃபிளட் பண்ணாமல அவன் தான் வாரான். என்னப்பா தனியா உட்காந்துருக்க, கம்பெனி வேணுமா அப்படி அந்த ஆள் கேட்க, ஆ அப்படின்னு அசிஸ்டன்ட்டும் ஏதோ கொஞ்சம் ஓகேன்னு போனா போதும்னு சொன்னா, சரி அப்ப இன்னைக்கு ராத்திரி கம்பெனி கொடுக்கட்டுமா அப்படி அந்த ஆள் கேட்க, எப்பா பாரு ஜஸ்ட் என் கூட ட்ரிங்க் பண்ண மட்டும்தான் கூப்பிட்டேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டான். என்னடா இது, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த நாட்டில் இருப்பேன், அடுத்து வேற நாட்டுக்கு போயிருவேன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்ல அப்படின்னு என்னதான் அவன் கேட்டாலும் இல்லை இல்லை ஏன் முடிவு இதுதானே. இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து பிடி கொடுக்காமலே பேசுறான். இவன் மனசை ஷின் கிட்ட பறி கொடுத்துட்டான் போல இருக்கு. அதான் எல்லார்கிட்டையும் எப்படி பேசியிருக்கான். இவன் எப்படி பேசுற எல்லாத்தையும் அந்த பார்டெண்டர் இருக்கார்ல அவர் நோட் பண்ணி, என்னப்பா அன்னைக்கு பார்த்த பையன் அந்த ஷின்னு அவனுக்காக வெயிட் பண்றியா என்ன, அவன் உனக்கு மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு விஷயத்த கொடுத்துட்டானா என்ன, எதுக்கு உன் மனசு அவனையே தேடுது அப்படின்னு இந்த பார்டெண்டர் வந்து கரெக்டாவே கேட்கிறாரு. பரவாயில்ல நல்லா தான் நோட் பண்ற, ஆனா சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லாம இருக்கிற வரைக்கும் தான் அதனால இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா இருக்கும், சொல்லாம இருக்கதான் நல்லது அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்ல, ஓ சொல்லாம இருக்கணுமா, அப்ப ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னு பார்டெண்டரும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, இந்த அசிஸ்டன்ட் வந்து குடிச்சு முடிச்சுட்டு வெளியே வாராங்க. பரவாயில்ல இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கேம் விளையாடிட வேண்டியதுதானே அசிஸ்டன்ட் பேசிக்கிட்டே வாரான். அசிஸ்டன்ட்க்கு தெரியுது ஷின் வந்து நம்மளை ஃபாலோ பண்றான்னு நல்லாவே தெரியுது. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அசிஸ்டன்ட் வந்து முன்னாடி போறான். வாடா வா உனக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா என்ன, இவனை இப்ப ஃபாலோ பண்ணி வர்றது வந்து வேற ஒரு ஆளு, ஹூடி போட்டு வராங்களே அவங்க வேற ஆளு. இந்த ஷின் பையன் வந்து ஊடால பூந்ததால அசிஸ்டன்ட் வந்து பெருசா பின்னாடி எதுவும் திரும்பி பார்க்கல. ஓகே இவன் தான் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்திருக்கான்னு அசிஸ்டன்ட் வந்து இப்படி புரிஞ்சுக்கிட்டான். அசிஸ்டன்ட் தான் இப்ப அந்த ஷின்னை வந்து இறுக்கி புடிச்சிட்டாம்ல. இறுக்கி புடிச்சிட்டு என்னப்பா மறுபடியுமா அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்க, டேய் நீ என்னை பார்த்தாலே டபுள் மீனிங்ல பேசியிருக்க, நீ தைரியமான ஆம்பளை இருந்தா என் கூட ஒத்தைக்கு ஒத்த வாடா அப்படின்னு ஷின் பையன் வந்து இப்படிலாம் கேட்க, எப்பா நான் சண்டை போட்டுறேன்ப்பா, உன்னால சண்டை போட முடியாதுல்ல, உன்னால என்னை வந்து ஒரு அடி கூட அடிக்க முடியாது, ஒருவேளை ஒரு அடி கூட அடிக்காம விட்டீன்னா நீ தோத்து போனதுக்கு சமம்டா அப்படின்னு அசிஸ்டன்ட் பையன் என்னன்னா எப்ப பார்த்தாலும் இந்த சின்ன வந்து வம்புழுத்துக்கிட்டே இருக்கான். இவங்க என்ன இப்படி வந்து வம்புழுத்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ஹூடி போட்டு அந்த கருப்பு கலரு அந்த அடியாள் வந்து அவனோட பாஸ்க்கு வந்து கால் பண்றான். பாஸ் எனக்கு ஒரு சந்தேகம், அந்த அசிஸ்டன்ட் வந்து கொலை பண்றதுக்கு வந்து நீங்க என்ன மட்டும் தான் அனுப்புனீங்க, எக்ஸ்ட்ரா வேற யாராச்சும் அனுப்புனீங்களா அப்படி அடியாள் கேட்க அந்த பாஸா கழுவி கழுவி ஊத்துறான். ஏண்டா என்ன கேள்விடா கேட்கிற, உன்னால அவனை கொல்ல முடியுமா முடியாதா, நான் ஒன்னை மட்டும் தான் அசைன் பண்ணேன், எதுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்கிற அப்படியே அந்த பாஸ் என்னன்னா ஏதோ எண்ணெய் செடியில போட்ட கடுகு மாதிரி பொறிஞ்சு தள்ளுறான். பாஸ் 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 பொறுங்க பாஸ், அவனை போட்டு தள்ளிட்டு அடுத்து பேசுறேன்னு அடியாலும் போன் காலை கட் பண்ணிட்டான். அப்ப நம்மளை மட்டும் தான் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, இவன் எதுக்கு ஊடால வந்தானு இந்த அடியாள் வந்து குழம்பிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த பாஸ் இருக்காம்ல, அந்த பாஸ் வந்து அடியாள்கிட்ட போன் பேசி முடிச்சுட்டு கட் பண்ண இந்த நேரம் அந்த கசின் பையன் இருக்காம்ல அவன் கால் பண்றான். அட படுவாவி, அப்ப அந்த அசிஸ்டன்ட் வந்து கெஸ் பண்ண வந்து கரெக்டா தான் இருக்கு, இவன் தான் அந்த யாங்க வந்து கொல்றதுக்கு வந்து ஆளே அனுப்பியிருக்கான் உங்களுக்கு, முடிச்சிட்டீங்களா இல்லையா அப்படியே அவன் கேட்கறான். இல்ல சார் பார்த்து இருக்கோம் அப்படின்னு பாஸ் சொல்ல அதுக்கு ஏறு ஏறுன்னு அந்த கசின் பையன் எகுறான். ஏன்டா காசு பணம் எல்லாம் வாங்குறீங்களே வேலை செய்ய முடியாதா அப்படின்னு கசின் வந்து ஓவரா எகுற இந்த பாசும் ரொம்ப பவ்யமா பேசி போன் காலை கட் பண்ணி விட்டாரு. போன் காலை கட் பண்ணி விட்டு அந்த கசினை கிளி கிளின்னு கிழிக்கிறான். ஏண்டா பணம் இருந்தா நீ என்ன பெரிய ஆளா, என்னடா இப்படி கிளி கிளின்னு கிழிக்கிற அப்படின்னு பாஸ் என்னன்னா காலை கட் பண்ணி விட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த பாஸ் வந்து அந்த கசின் மேல வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவன் சின்ன கூப்பிட்டு வந்து ஏதோ கட்டி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். அப்புறம்பா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரி மறுபடியும் பண்ணலாமா, இல்ல இல்ல இது நம்மளுக்கு செகண்ட் டைம் செகண்ட் நைட்டு பண்ணலாமா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து இப்படிலாம் கேட்க சின்னுக்கா ரொம்ப கடுப்பா இருக்கு. சரி உன்னை யார் அனுப்பிவிட்டது சொல்லு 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 அப்படின்னு அசிஸ்டன்ட் போய் என்ன பண்றான்னா கத்திய வச்சு குத்த போக அந்த ஷின் இருக்காம்ல அவன் பயத்துல மயக்கம் போட்டான். மயக்கெல்லாம் போடல, டேய் என்னடா மயக்கம் போட்டியா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து பக்கத்துல பார்க்க போற கேப்ல டக்குன்னு இந்த ஷின் என்ன பண்றான்னா அவனை தலையாலே முட்டி படுக்க வச்சுட்டான். படுக்க வச்சது மட்டும் இல்லாம உன்னை கொல்ல போறேன்டா, எவ்வளவு இருந்தா என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு கொல்ல போறான். ஆனா இவனால கொல்லவே முடியல. என் ஃப்ரெண்டு அன்னைக்கே சொல்லிப்பான்ல, டேய் நீ ஒரு கரப்பாம்பூச்சி அடிக்கிறது கூட லாய்க்கு இல்லடா, உன்னால ஒரு ஆள்லாம் கொல்ல முடியாதுன்னு ஃப்ரெண்டு சொல்லிப்பான்ல. அவன் சொன்ன எல்லா விஷயமும் கரெக்டு தான். இவனால இவனை வந்து முழுசா கொல்லவே முடியல. இந்த சின்னால இவனை வந்து கொல்லவே முடியல. இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாத மாதிரி ஏதோ போனா போதுன்னு பொழைச்சு விடுறேன்னு மயக்கம் போட்ட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து இப்படி பேசியிருக்கான். இருந்தாலும் உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு ஷின் என்ன பண்றான்னா அவன் கையெல்லாம் கட்டி போட்டு அதுக்கப்புறம் அவன் பர்ஸு வாட்சுன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டான். என்கிட்ட இருந்து என் கத்தி எடுத்தில உன்கிட்ட இருந்து இதை எடுக்க போறேன்னு இவன் பதிலுக்கு வந்து இப்படி எடுத்துட்டு ஓடிட்டு இருக்கான். நல்லா பழி வாங்குறீங்கடா. அதுக்கப்புறம் என்ன அசிஸ்டன்ட் வந்து தலையில அடி வாங்கி யாங் முன்னாடி உட்கார யாங்குக்கா சிரிப்பு தாங்க முடியல. ஏண்டா உன்னை அடிச்சே வந்து செம கியூட்டா இருப்பான் உங்களுக்கு, சூப்பரான அசாசினா இருக்கான்டா அப்படின்னு யாங் சொல்றான். இங்க பாரு அவனும் அசாசின்லாம் கிடையாது அப்படின்னு இந்த நிலைமையில இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கான். என்னமோ லவ் பண்ற மாதிரியே பேசியிருக்காங்க. இந்த நேரம் கரெக்டா அந்த பொண்ணு இருக்கால, அந்த பொண்ணு வந்துட்டா. அதான்ப்பா ஷாவோட சொந்தக்கார பொண்ணு. அந்த பொண்ணு இங்க வர அந்த பொண்ணு ஷாவ் இங்க இருக்கிறத பார்த்தோன்னே, என்னது நீயா, நீங்க எப்படி வேலை பாக்குற அப்படின்னு இந்த பொண்ணு பாத்துட்டு, என்ன உங்களுக்கு முன்ன தெரியுமா என்ன அப்படின்னு யான் கேக்குறான். இப்ப அது முக்கியம் இல்லைன்னு டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்றான்னா ஷாவா தனியா கூட்டு போய், ஏன்டா ஏதோ ஒரு பெரிய பணக்கார முட்டாள்கிட்ட வேலை பாக்குறேன்னு சொன்னீல, அந்த முட்டா பையன் இவன் தானா அப்படின்னு இந்த பொண்ணு வந்து இப்படி கேட்க, நல்ல வேலை அது யான் காதுக்கு விழுகல. ஏமா ஏமா இப்படிலாம் பேசாதம்மா, அது இவன் கொஞ்சம் விளையாட்டுத்தனமானவன் தான், ஆனா கொஞ்சம் நல்லவன் தாம்மா அப்படின்னு இந்த ஷா பையனும் சப்போர்ட் பண்ணா, என்னடா இது இவன் தானே உன் பேச்சை கேட்காம எப்போ பார்த்தாலும் உன்னை டென்ஷன் பண்ணிட்டே இருப்பான் இவன் தானே அப்படி இந்த பொண்ணு கேட்க, இவமா அவன் அப்படிலாம் கிடையாதுமா, கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாம பிஹேவ் பண்ணிட்டான், மற்றபடி நல்ல பையன் தாம்மா அப்படின்னு ஷாவும் சப்போர்ட் பண்ணி பேசினாலும் இந்த பொண்ணுக்கு மனசு ஆறல. இந்த பொண்ணு திருப்பி திருப்பி யாங்க பத்தி ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கா. இந்த நேரம் வேற யாங்க இருக்காம்ல, அவன் வேற இவங்க பேசுற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஆக்சுவலா இவங்க வந்து சைன் லாங்குவேஜ் தான் பேசுனாங்க, அதனால எக்ஸாக்டா என்ன பேசுனாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அவனுக்கு புரியல. இந்த நேரம் வேற ஷா வந்து, ஏமா நீ ஓவரா டென்ஷன் ஆகுத, டென்ஷன் ஆகுனீன்னா சீக்கிரம் வயசாயிருமா அப்படின்னு ஷா வேற இப்படி கலாய்க்க, ஏன்டா என்னடா இது என்ன பார்த்தா வயசான பொண்ணு சொல்லி இருக்க, ஏன்னா என் மூஞ்சில எங்காச்சும் சுருக்கம் இருக்கா என்ன, ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு இந்த பொண்ணு வேற ஓவரா டென்ஷன் ஆகி இருக்கா. இது எல்லாத்தையும் யாங் பார்த்துருக்கோம்ல, அவனுக்கு இவங்க பேசுற சுத்தமா புரியவே இல்லை, என்ன பேசுனாங்கன்னு புரியவே இல்லை. அதனால இப்ப இந்த பையனும் என்ன பண்றான்னா யூடியூப் பார்த்து சைன் லாங்குவேஜ் இருக்குல்ல அதை கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் எல்லாத்தையும் ஷா இருக்காம்ல அவனும் லைட்டா டோர் வழியா பாக்குறான். பரவாயில்லையே பையன் நம்ம கூட பழகுறதுக்காக இவ்வளவு பிராக்டிஸ் பண்றானா, சரி நாமளும் ஹெல்ப் பண்ணுவோன்னு ஷா இருக்காம்ல ஷாவும் அவனுக்கு தெரிஞ்ச எல்லா சைன் லாங்குவேஜும் யாங்க்கு சொல்லி கொடுக்க, சும்மா சொல்லக்கூடாது, இந்த யாங் பையன் இருக்கான்ல அவன் சீக்கிரமே கத்துக்கிட்டான். இது எல்லாத்தையும் அசிஸ்டன்ட் பார்த்து, யாருடா இவன், இவன் நாம சொல்லி கொடுத்தா கூட எந்த விஷயத்தையும் கத்துக்க மாட்டான், இவன் என்ன இவன் சொல்லி கொடுத்தா நல்லா கத்துக்கிறானேன்னு அசிஸ்டன்ட்க்கு ஒரே ஷாக்கு தான். இவன் இவ்வளோ சீக்கிரம் வந்து கத்துக்கிட்டான்ல, இதை பார்த்தோன்னே ஷாவுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பரவாயில்லப்பா, சைன் லாங்குவேஜ் வந்து யாருமே இவ்வளோ சீக்கிரம் கத்துக்கவே மாட்டாங்க, ஆனா நீ இவ்வளோ சீக்கிரம் சூப்பரா தெளிவா கத்துக்கிட்ட அப்படியே ஷாவும் யாங்க பாராட்ட, ஆமாமா சைன் லாங்குவேஜும் இன்னொரு லாங்குவேஜ் மாதிரி தானே, இது உன்னோட லாங்குவேஜ், அதான் நான் சீக்கிரம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து டக்குன்னு ஒரு போற போக்குல ஒரு வார்த்தையை விட, இந்த வார்த்தையை கேட்டோடனே அவ்வளவுதான் ஷாவோட ஃபேஸ் ரியாக்ஷனே மாறுது. ஏய் என்னாச்சுப்பா, உன்னோட லாங்குவேஜ்னு கொஞ்சம் உன்னை தனிமைப்படுத்தி பேசினால ஏதாச்சும் கொஞ்சம் அப்செட்டா இருக்கியா என்ன அப்படின்னு யாங் கேட்க, இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு இந்த ஷா பையன் வந்து உள்ள வழி இருந்தாலும் ஏதோ வழி இல்லாத மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பரவாயில்லன்னு சொன்ன பிறகுதான் யாங் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. யாங் பையனை பார்க்கணுமே, முதுக புடிச்சி அந்த நெளி நெளிக்கிறான். என்னாச்சுடா அப்படின்னு ஷா கேட்க, அது தெரியலப்பா கொஞ்ச நாளா முதுகு வலியா இருக்குன்னு யாங் சொல்றான். பிறகு பெட்டுன்னு எது கொடுத்துருக்காங்க, பெட்ல தான் படுக்கணும், கபோர்ட்ல போய் படுத்தினா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஷா வந்து சகையால சொல்ல, என்னது கபோர்ட்ல படுத்தேனா, நான் கபோர்ட்ல படுத்த நீ பாத்தியா என்ன அப்படின்னு யாங் கேட்க, பார்த்தேன் பார்த்தேன் எல்லாத்தையும் பார்த்தேன்னு ஷாவும் சொல்றான். அதை எதுக்குடா அங்க போய் படுக்கிற அப்படின்னு ஷா கேட்க, ஆக்சுவலா அந்த பிளேஸ் தான்ப்பா எனக்கு இந்த உலகத்துலயே கம்ஃபர்டபுளான பிளேஸ்.
எப்பயுமே என்னோட அப்பா வந்து என்னை அரட்டும் போது நான் எங்க தெரியுமா போய் படுப்பேன், அந்த கபோர்டு இருக்குல்ல, கபோர்டில் தான் போய் படுப்பேன். அங்கே இருக்கும்போது எனக்கு என்னன்னு தெரியல, வேற ஒரு உலகத்துக்கே போன மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் கையில பாத்தியா இந்த படகுமா இருக்குல்ல, இந்த படகுல நான் சவாரி செய்வேன். என்னோட உலகத்துல நான் மட்டும்தான் இருப்பேன். இந்த உலகத்துல எனக்கு வேற யாருமே தேவையில்லை, எனக்கு நான் மட்டுமே இருக்கேன்னு இந்த யாங் பையன் வந்து கொஞ்சம் தனிமையை ஃபீல் பண்றது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்றேன்னு இப்படி சொல்றான். இவன் சொல்றதெல்லாம் கேட்கும் போது அவ்வளவுதான், நம்ம ஷாவுக்கா அழுகையா வருது. இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கானே, ஏதோ தங்க கூண்டுக்குள்ள அடப்பட்ட கிளிமா இருக்கானேன்னு ஷாவுக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. எப்பா எப்பா என்னப்பா இது, என் கதையை கேட்டு நீ ஃபீல் பண்றியான்னு டக்குன்னு இந்த யாங் பையன் வந்து எந்திக்கிறான். எந்திரிச்ச வேகத்துல கால் தடுக்க அது பாருங்க, அது ஒரு கிஸ்ஸீனா மாறி போச்சு. அன்எக்ஸ்பெக்டட் ரொமான்டிக் கிஸ்ஸீனா மாறி போச்சு. அவ்வளோதான், கிஸ்ஸை கொடுத்தோடனே ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி எம்பாரசிங் ஆகி போச்சு. அது வந்து கிச்சன்ல வேலை இருக்குப்பா, நான் உள்ள போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெக்கத்துல இந்த ஷாப்பையும் உள்ள போயிட்டான். நம்ம யாங்கா ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, யாங் வந்து ஆபீஸ்ல உட்கார இந்த யாங் பையன் எப்பயுமே பொறுப்பா இருக்க மாட்டான். இன்னைக்கு ரொம்ப பொறுப்பாவே, எப்பா இருப்பா, இந்த பணத்துக்கு இந்த ஸ்கொயர் ஃபீட்டு தானே வரும் அப்படின்னு கரெக்டா இவன் சொல்றான். எப்பட்றா எப்படி இவ்வளவு நல்லா அக்யூரேட்டா சொல்றியப்பா, பேசாம ஒண்ணு பண்றேன், சேர்மன் இருக்காங்களே, சேர்மன் கிட்ட பேசி அடுத்த வாரமே உன்னை இன்சார்ஜ் ஆகுற வேலை என்னோடது அப்படின்னு இந்த பொண்ணு சொல்ல, என்னம்மா இது இப்படி பேசுறியேன்னு நம்ம யாங்கா பதறது. பக்கத்துல இருக்க அசிஸ்டன்ட் இருக்காம்ல, அவன் என்னன்னா சூப்பர்மா சூப்பர்மா இப்படிதான் பேசணும் அப்படின்னு அசிஸ்டன்ட் என்னன்னா அந்த பொண்ணு கிட்ட சொல்றான். இந்த விஷயம் எல்லாத்தையும் யாங்கும் பாக்குறான். ஏன்டா கூட்டு களவாணிகளா, என்ன ஆபீஸ்க்கு வர வைக்கிறதுக்கு ஏன்டா இப்படிலாம் பிளான் போடுறீங்கன்னு யாங்குக்கா ஒரு மாதிரி இருக்கு. அவன் வீட்டுல வந்து அப்செட்டாவே இருக்கான். யாங்க பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறதுலாம் சுத்தம் பிடிக்கவே செய்யாது. அவனுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணணும், அதுதான் அவனோட விருப்பம். இவன் அதை பத்தி யோசிச்சுட்டு ரொம்ப டல்லா இருக்கான். இந்த நேரம் பார்த்து கரெக்டா ஷா வர ஷா கிட்ட வந்து இந்த மாதிரி வேலைக்கு போக வேண்டிய விஷயம் இருக்கு, அடுத்த வாரம் போகணுமா வேண்டாமான்னு யாங் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கான். எப்பா உனக்கு பிடிச்சா போப்பா, இல்லாட்டி விட்டுரு அப்படியே ஷாவும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுறான். எப்பா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டே ஆகணுமே, உனக்கு இந்த காது கேட்காதால ஏதாச்சும் நீ வந்து அன்கம்ஃபர்டபுளா ஒரு மாதிரி லோன்லியா கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையா நீ ஏதாச்சும் ஃபீல் பண்றியா அப்படின்னு யாங் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி கேட்க, இதை கேட்டவுடனே ஷா பையன் வந்து ஒரு மாதிரி ஃபேஸ் ரியாக்ஷனை கொண்டு போக, இல்ல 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 நீ சொல்ல வேண்டாம் தோணுச்சுன்னா சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு யாங்கும் சொல்றான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நான் சொல்றேன்னு ஷாவும் ஸ்டார்ட் பண்றான். எனக்கு இந்த காது கேட்காத பிரச்சனை வந்து சின்ன வயசுல இருந்தே இருக்கு. ஏதோ கொஞ்சம் இரைச்சல் மாதிரியே கேட்டு இருக்கும். இந்த பிரச்சனையால எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து பெருசா எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இதெல்லாம் பிரச்சனையா பாக்குறத விட இதுக்கான சொல்யூஷனை தேடுறதுதான் வாழ்க்கைக்கான சிறந்த வழியா இருக்கும்னு இந்த ஷாப்பை வந்து அவனுக்கு நடந்த பிரச்சனையை வந்து பிரச்சனையா பார்க்காம ஒரு சொல்யூஷனா பார்த்து அவன் வாழ ஆரம்பிக்கிறான். பரவாயில்லையடா, உனக்கு இருக்கிற பிரச்சனையை கூட நீ ஒரு சொல்யூஷனா பாக்குற, அப்ப எனக்கு மட்டும் என்ன, நான் கூட இந்த பிரச்சனையை வந்து ஒரு சொல்யூஷனா மாத்தி வாழ ஆரம்பிப்பேன்டா, என்னால முடியும் அப்படின்னு இந்த யாங் பையனும் இப்படிலாம் பேசுறான். பரவாயில்லையப்பா, வாழ்க்கையில இப்பதான் கொஞ்சம் உருப்படியா பாசிட்டிவா பேசுறேன்னு நம்ம ஷாவுக்கும் ஹாப்பியா இருக்கு. இந்த ஷாவுக்கு யாரோ மெசேஜ் பண்றாங்க. மெசேஜ் பண்றது யாரு என்ன ஏதெல்லாம் தெரியல.
ஆனா என்ன, அவன் போனை பார்த்து சிரிக்கிறான். இவன் யார்கிட்ட பேசுறதால இப்படிலாம் சிரிக்கிறான், எப்பா என்னப்பா எதுக்காக சிரிக்கிறேன்னு இந்த யாங் பையனும் ஷா பக்கத்துல போக கரெக்டா ஷாவும் இந்த நேரம் வந்து ஃபேஸை திருப்ப ரெண்டு பேரும் அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குறாங்க. போக போக இவங்களோட ரொமான்டிக் சீன் வந்து கூடிக்கிட்டே போகுதுப்பா. இன்னைக்கு இந்த ஒரு சீனோட இன்னைக்கான எபிசோட முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விடுங்க. பாய்.